சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். எழுந்து நின்று கோபமாக சொல்லுகிறார்கள், லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரகத், என்னுடைய ஈரல் குலை துண்டு, என்னுடைய பாசம் மீது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடி இருந்தாலும் கூட லகதஅது யதஹா, அவருடைய கையை வெட்டுவேன் என்று சொல்லிவிட்டு எந்த பெண்மணி திருடினார்களோ அந்த பெண்மணியுடைய கரத்தை வெட்டினார்கள். அந்த சமுதாயத்திற்கு, அந்த சமூகத்திற்கு எல்லோருக்கும் நிறைவான, எல்லோருக்கும் சமமான ஒரு சட்டத்தை அங்கு நிலைநாட்டினார்கள் என்பதுதான் வரலாறு, இல்லையா? அருமையான பெருமக்களே, நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் தண்டனை சட்டம் என்ன சொல்கிறது? குற்றவியல் சட்டத்தில் என்ன? திருட்டு குற்றத்தை ஒரு மனிதன் புரிந்து விட்டால், கொலை செய்து விட்டால், கொள்ளையடித்து விட்டால், விபச்சாரம் செய்தால் அவனுக்கு என்ன தண்டனை என்று இந்திய சட்டம் சொல்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் திருடி விட்டால் ஐபிசி செக்ஷன் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது அவனுக்கு தண்டனை என்ன சொல்கிறது தெரியுமா? மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து கொடுக்கப்படும். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். இதைதான் ஒரு மனிதன் திருடிவிட்டால் இதைதான் தண்டனையாக கொடுக்கிறது. இதே போன்றுதான் கொலைக்கும், இதே போன்றுதான் கொள்ளைக்கும், இதே போன்றுதான் விபச்சாரத்திற்கும் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை அல்லது அபராதம். இந்த மூன்றை தவிர வேறு எந்த ஒரு சட்டமும் இவர்களுக்கு தெரியாது. இந்த மூன்றை தவிர வேறு எந்த ஒரு சட்டம் இவர்களுக்கு தெரியாது. இதனால் தான் ஐம்பது தடவை சிறைச்சாலைக்குள் சென்றவன் ஐம்பத்தி ஓராவது தடவையும் சிறைச்சாலைக்குள் செல்கிறான் என்று சொன்னால் அங்கு ஒழுங்கான எல்லோருக்கும் நிறைவான ஒரு சட்டம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் விளங்க வேண்டும். அருமையான பெருமக்களே, எப்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் இஸ்லாமிய ஷரியத் சட்டம் இங்கு அமல்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் குற்றங்களும் குறையும், குற்றவாளிகளும் குறைவார்கள். குற்றம் என்ற அந்த பேச்சுக்கு இடையில் இடமில்லாமல் ஆகிவிடும் அளவிற்கு இந்த இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்ட திட்டங்கள் அமைந்திருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய இந்த இஸ்லாமிய இறை சட்டம் என்று சொல்.